நீங்க பாக்குறது வெறும் அரை ஏக்கர்ல உள்ள ஒரு பாலிஹவுஸ்ல ஒரு வெள்ளரி தோட்டம். இந்த சின்ன இடத்துல ஒரு விவசாயி எப்படி ஒரு நாளைக்கு ஐநூறு கிலோ வெள்ளரிக்காய் உற்பத்தி பண்றாரு, அதை எவ்வளவு விற்பனை பண்றாரு, எங்க விற்பனை பண்றாரு, அதுல என்ன லாபம் இருக்கு, ஓப்பன்ல வெள்ளரிக்காய் வளர்க்கறதுக்கும் இந்த மாதிரி பாலிஹவுஸ்ல வளர்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்னு இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கம் சார். என்னுடைய பேர் பாஸ்கரன் சார். சோழகனூர் கிராமத்தில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருட காலமாக வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் சார். நமக்கு கொய்யா, பப்பையா, தர்பூசணி, இது பா இந்த பசுமை குடிலில் வந்து வெள்ளரி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
ஒரு புதுசாக ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கு சார். பசுமைக்குள்ள என்ன சார்?
குறுகிய பரப்பளவில் அதிக விளைச்சலை பெறதுக்கான வழிவகைகள் சார் இது பசுமை குடில். எனக்கு வந்து அறிமுகப்படுத்துறது தோட்டக்கலையின் மூலமாக அறிமுகப்படுத்தினாங்க. மற்ற விவசாயிங்க வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பண்ணுற லாபத்தை வந்து இந்த அரை ஏக்கர் லாபம் எடுக்கலாம். அடுத்தது வந்து நமக்கு தண்ணீர் சிக்கனமும், நம்ம ஏரியா வந்து கொஞ்சம் ட்ரவுட்டான ஏரியா, அதனால் வந்து எங்களுக்கு தண்ணீர் சிக்கனத்துக்காகவும் இதை நாடி வந்தோம்.
எப்படி அமைச்சிருக்கிறீங்க? கீழே வந்து நிறைய வலை போட்டு ஏற்றி விட்டுருக்கீங்க, கீழே வா சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்கீங்க, எவ்வளோக்கு அகலத்தில் போட்டிருக்கீங்கன்ற மாதிரி எங்கள் நேர்களுக்காக நீங்கள் ஃபுல்லாக காட்டிட முடியுமா சார்? விதைச்சது வந்து இப்போ வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்றதை எங்கள் நேருக்காக நேராக சொல்லிட முடியுமா சார்?
பிளான்டிங் பண்ணுறது வந்து பார் டு பாருக்கு வந்து அஞ்சடி அஞ்சடி அகலத்தில் வந்து பண்ணுறோம்.
ஆ
ஒவ்வொரு செடிக்கு வந்து ஒன்றடி ஒன்றடிக்கு வந்து வரிசையில் பண்ணுறோம். இந்த ஐம்பது சென்ட்டில் வந்து நாலாயிரம் விதைகள் வந்து நடவு பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சு அடி ஹைட்டு. இந்த ஹைட் குறையாமல் இருந்ததாக தான் நமக்கு வந்து அந்த ஹியூமிடிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். இதற்கான சீதோஷ நிலை வந்து கரெக்டாக இருக்கும். ஹைட் குறையக்கூடாது. வெயில் அதிகமாக இருக்கிற சமயத்தில் வந்து இந்த ஷேனட்டை வந்து இழுத்து பிரிச்சிருவோம். பிரிச்சிடும் போது நம்ம வெயிலினுடைய தாக்கம் கம்மியாக இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவான கிராப்ன்றதுனால தொழில்நுட்பங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இதை விவசாயம் பண்ணும்.
சார், இந்த வலை எதுக்காக கட்டிட்டு சார்? கொடி மாதிரி ஏற்றி விட்டுருக்கீங்க, என்னக்காக இந்த வலையெல்லாம் கட்டியிருக்கீங்க சார்?
இப்போ இந்த வலையை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு ப பத்தடி உயரம் வருங்க. பத்தடி உயரம் வந்து இப்போ இது இந்த ஐம்பது சென்ட்டில் வந்து இந்த பத்தடி உயரம் வள அதை போயிட்டு திரும்ப ரிட்டன் கீழே வரும், தரையை தொடும். இது இந்த ஐம்பது சென்ட் வந்து ஓப்பனில் பண்ணும்போது ஒரு ஏக்கரில் வந்து கொடி வந்து படர வேண்டிய இது வந்து இந்த ஐம்பது சென்ட்லேயே வந்து நம்ம அந்த கொடி படுறதுக்கான ஏதுவாக இருக்கும்.
கிசான் கிரெடிட் கார்டு வச்சுக்க விவசாயிகள் உரம் விதைகளை மானிய விலையில வாங்க முடியும். தங்கத்தை வாங்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இன்னைக்கு கிசான் கிரெடிட் கார்டு வச்சுக்க விவசாயிகள் தங்கத்தை
இந்த கிசான் கார்டை பயன்படுத்தியே வாங்கலாம்.
கிசான் கிரெடிட் கார்டுன்றது மத்திய அரசால விவசாயிகள் கொடுக்கப்படுற ஒரு கடன் அட்டை. இந்த கிரெடிட் கார்டை பயன்படுத்தி விவசாயிகள் நிறைய விஷயங்களை மானிய விலையில வாங்கிக்க முடியும்.
கிசான் கார்டு வச்சிருக்கிற விவசாயிகளுக்காகவே ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை அவங்களோட எல்லா ஷோரூம்லையுமே சிறப்பு சலுகை அறிவிச்சிருக்காங்க. லட்சக்கணக்கான டிசைன்கள், அறுபத்தி இரண்டு வருட பாரம்பரியத்துடன் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.
இந்த கிசான் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி எப்படி விவசாயிகள் சலுகை விலையில தங்க நகை வாங்கலான்ற முழு விஷயம் தெரிஞ்சுக்க கீழே ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, செக் பண்ணி பாருங்க.
நிறைய வகை வெள்ளரிக்காய் நிறைய வகை இருக்குது. எங்கள் ஊர் பக்கம் நாட்டு வெள்ளரி போடுவோம், ரொம்ப சின்னதாக இருக்கும். இது என்ன வகையான வெள்ளரிக்காய்? இது ஏன் தேர்ந்தெடுத்தீங்க சார்?
இது வந்து இப்போ நமக்கு ஊட்டி வெள்ளரி, பெங்களூர் வெள்ளரின்னு சொல்லுவாங்க. ஹைபிரிட் சார் இது. இது ஹை ஈல்டு வெரைட்டி சார். இது
நட்டு முடிச்சதுலேருந்து வெள்ளரிக்காய் பொறுத்த வரைக்கும் எத்தனை கால பயிர் சார்? எத்தனை நட்டதுலேருந்து எப்போதுலேருந்து அது அறுவடைக்கு வருது சார்?
நூற்றி இருபது நாள் சார். இது அறுவடை காலம் வரைக்கும் முடிகிற வரைக்கும் நூற்றி இருபது நாள். நூற்றி இருபது நாளில் நமக்கு முப்பத்தஞ்சு நாற்பது நாள் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இரநூறு கிலோ முந்நூறு கிலோ அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். சமயத்தில் ஒரு டன்னு ஒன்னேகால் டன் வரும். அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் மொத்த ஈல்டு கம்பேர் பண்ணால் நமக்கு ஒசூர் வர ஈல்டு நமக்கு அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியல. கிளைமேட்டால் வந்து நமக்கு குறையுது. ஒசூரில் வந்து ஐம்பது சென்ட்டில் வந்து ஒரு முப்பது டன் எடுக்கிறாங்கன்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு இருபது டன்னு தான் எடுக்க முடியுது. அந்த இருபது டன்னே நமக்கு லாபமாக இருக்குது.
எத்தனை நாள் வரைக்கும் பறிக்கலாம் சார் காய்கறி வந்து
காய் பறிக்கிறது வந்து ஒரு நூற்றி பத்து நாள் வரைக்கும் நமக்கு அறுவடைக்கு வரும் வரும்.
பறிக்கிறீங்க? ஓகே. இப்போ பொதுவாக விற்பனை வரும்போது எங்கெல்லாம் விற்பனை பண்ணுறீங்க சார்? இங்கேருந்து சென்னைக்கு தான் போகும் இல்லைங்களா? எந்த என்ன எங்கெல்லாம் விற்பனை பண்ணுறீங்க? என்ன விலைக்கு எடுத்துக்கிறாங்க உங்ககிட்ட?
விற்பனையை பொறுத்த வரைக்கும் நம்ம கோயம்பேடு மார்க்கெட், சென்னை, அடுத்தது வந்து ஒட்டஞ்சத்திரம். எங்களுக்கு ஒட்டஞ்சத்திரம் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால கோயம்பேடே வந்து சௌகரியமாக இருக்குது. கோயம்பேடு மார்க்கெட்லேயும் கொடுக்குறோம். இங்கே வந்து ஒலக்கூரில் வந்து பாயிண்ட்டு நம்ம இந்த ரிலையன்ஸு, பிக் பாஸ்கெட் அந்த மாதிரி பாயிண்ட்டுங்கள் இருக்குது. அவங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கும் சப்ளை பண்ணுறோம். கோயம்பேடு வந்து இப்போ இங்கே எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ரெகுலர் சர்வீஸ் இருக்குது. இங்கே நாங்கள் அனுப்பி வச்சிட்டோம்னா நம்ம எந்த கடைக்கு இறக்க சொல்கிறோமோ அந்த கடைக்கு இறக்கிடுவாங்க. காய்கறி மாதிரி தான் சமயத்தில் வரத்து அதிகமாக வரும்போது விலை குறையும், கிலோ இருபது ரூபாய்க்கு வரும். காய்கறி கா வரத்து கம்மியாக இருக்கும்போது ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கும் வரும். எங்களுக்கு சராசரி மேக்சிமம் ஒரு முப்பது ரூபா அளவில் இதை கிடைச்சிட்டு இருக்கு.
போகுது. நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்கள் அனுபவத்துலங்க சார், குறைந்த விலையில் எவ்வளோ போயிருக்கு, அதிகமாக எவ்வளோ போயிருக்கு வெள்ளரிக்காய்?
குறைந்த விலை வந்து ஏற்கனவே வந்து டூ இயர்ஸுக்கு முன்னாடிலாம் வந்து நான் இப்போ அஞ்சு வருடமாக பண்ணிட்டு வர்றது. டூ இயர்ஸுக்கு முன்னாடிலாம் பதினஞ்சு பத்துலாம் கூட போயிருக்கும். அந்த சமயத்தில் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ மேக்சிமம் ஒரு ஒரு ரெண்டு வருடமாகவே வந்து அந்த அளவுக்கு குறையிறதில்லை, ஒரு இருபது குறையாம போயிட்டு இருக்கு. ஹையஸ்ட் ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அளவுக்கு போகுது.
இப்போ ஒரு விவசாயி பார்த்துட்டு இருக்காங்களா சார், எதுக்காக ஒரு பாலி ஹவுஸில் விவசாயம் பண்ணணும் உங்களை மாதிரி? இப்போ நார்மலாக ஒருத்தர் இதே வெள்ளரிக்காயை தரையில் போட்டு வளர்த்துட்டு இருந்தாலும் அவருக்கு எவ்வளோ விளைச்சல் வரும்? இந்த மாதிரி ஒரு பாலி ஹவுஸில் பண்ணுறதுனால எவ்வளோ என்ன நன்மைகள் இருக்குது, எவ்வளோ விளைச்சல் அதிகமாக இருக்குது?
பூச்சிகள் உள்ள வர முடியாது, பூச்சிகளினுடைய தொந்தரவு இருக்காது. வந்து அதிகமாக நோய் பரவுதலும் வந்து இதில் தடுக்கும். இந்த பயிர் வளர்ச்சிக்கான இம்யூனிட்டி கிடைக்கிறதுனால வந்து பயிர் துரிதமாக வளரும், காய் சீக்கிரம் பெருக்கும். பாசிட்டிவான
இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் ஒரு சில நெகட்டிவ் இருக்கலாம் சார். அது மாதிரி நீங்கள் பார்த்த ஒரு சில நெகட்டிவ் இதில் வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்தந்த சிக்கல்கள் இருக்குன்னு எதை பார்க்குறீங்க பாலி ஹவுஸில்?
நெகட்டிவ் பாலிஹவுஸில் சிக்கல்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து பெரிய இயற்கையினுடைய இது வந்து காற்று மழைகள் வந்து அதிகமாக இருக்கும்போது காற்றடிச்சு வீணாகும். அதுக்கு வந்து நமக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறோம். பட் இருந்தாலும் அந்த மாதிரி அதிகமான இயற்கையினுடைய சீற்றத்தால தான் இதுக்கு வந்து பாதிப்பு.
இப்போ ஒரு விவசாயி பார்த்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி polyhouse அமைக்கணும்னா அவர் யாரை அணுகணும் சார்? எங்கே அணுகுனா அந்த polyhouse கிடைக்கும்? என்ன மானியத்தில் தராங்க அரசாங்கத்துலேருந்து?
நம்ம பசுமை குடில் பண்ணோம்னா நம்ம தோட்டக்கலை அணுகி தோட்டக்கலை அலுவலர்களை அணுகலாம், தோட்டக்கலை அதிகாரியும் அணுகலாம். ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு வந்து மானியம் வந்து நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வந்து கவர்மெண்ட் மூலிமா நமக்கு மானியம் கொடுக்குறாங்க. நம்ம விவசாயி வந்து ஆர்வத்தோடு நாங்கள் செய்கிறேன்னு போயிட்டாவே வந்து எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. உடனடியாக துரிதமாக கிடைக்கிறதுக்கான வழிவகைகள் செய்கிறாங்க.
இந்த மாதிரி பசுமை கொடியில் வெள்ளரிக்காய் தவிர தமிழ்நாடு முழுக்க வேறு என்னென்னலாம் பயிர் பண்ணலாம், என்னென்னலாம் பயிர் பண்ணுறாங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சார்? இது தவிர
தமிழ்நாடு லெவலில் பார்க்கும்போது நமக்கு ஒசூர், தேனி இங்கெல்லாம் பார்க்கும்போது ஃப்ளோரிகல்ச்சர் பண்ணுறாங்க. ஃபுல் அது இங்கே வந்து நம்ம இம்யூனிட்டிக்கு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபோருக்கு மேலே இருந்ததுன்னா கேப்சிகம், கலர் கேப்சிகம்மு, பச்சை குடமிளகாய் இது எல்லாமே பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து வெள்ளரிக்காயே நல்லா இருக்குதுன்றதுனால நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். கேப்சிகம்லாம் போகும்போது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வந்து அந்த சைஸ் வராதுங்க. இப்போ எங்களுக்கு வந்து இந்த சீதோஷ நிலை அதிகமாக இருக்கிறதுனால எங்கள் ஏரியாவில் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகும். சீதோஷணத்துக்கு வெள்ளரி நல்லா வருதுன்றதுனால நாங்கள் இதில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணுறேன். கீழே வந்து களைகள் ரொம்ப குறைவாக இருக்குது, களைகளே இல்லை. இதில் யூஸ்வலாக களை முளைக்காதுங்களா, இல்லைன்னா நீங்கள் எடுத்துறீங்களா எப்படி சார் வெளியில் கம்பேர் பண்ணும்போது?
களை களை வந்து முதல்ல நம்ம ஆரம்பத்தில் வந்ததுங்க. முதல்ல ஒரு வருட காலம் களை வரும், அதை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து நமக்கு களையே வராமல் இது பயிரே இருந்துகிட்டு இருக்கிறதுனால வந்து திரும்ப மல்டிப்ளை ஆகிறதுக்கு க அந்த களையினுடைய விதைகள் மல்டிப்ளை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து இதில் களை வர்றதுக்கு கம்மியாக இருக்குது.
ஓகே, சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து எத்தனை நாள் கேப் விட்டுட்டு அடுத்த சீசன் அடுத்த கிராப் போடுறீங்க சார்?
இந்த பயிர் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது நாள், அதிகபட்சம் ஒரு இருபது நாள் கேப் விடுவோம். அடுத்தது உடனே பிளான்டிங் பண்ணி
அரை ஏக்கரில் இந்த மாதிரி ஒரு கிராப் போட்டால் ஒரு மாதத்துக்கு இல்லை வாரத்துக்கு நடத்தா எவ்வளோ தோராய லாபம் வரும் சார்? அதாவது நார்மலாக வெளியில் தோட்டத்தில் நார்மலாக polyhouse இல்லாமல் பண்ணுறதுக்கும் இதுக்கும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கும் ஒரு வருமானத்தில்?
வித்தியாசம்னா இப்போ இது வந்து நாங்கள் இது நாள் நாள் கணக்கு வாரம் கணக்கில் இதில் லாபம் கணக்கிட மாட்டோம். ஒரு கிராப்புக்கு கணக்கு பண்ணுவோம்.
ஆ, ஒரு கிராப்னு பார்த்தா நூற்றி நாற்பது நூற்றி முப்பது நாள் சொன்னீங்க சார், நூற்றி இருபது நாள்.
நூற்றி இருபது நாளுங்க.
ஆ,
நூற்றி இருபது நாளில் நாங்கள் மேக்சிமம் வந்து எங்களுக்கு உரச்செலவு, ஆள் கூலி இது எல்லாமே போக வந்து ஒரு கிராப்புக்கு வந்து ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் நாங்கள் லாபம்.
ஓகே சரி. இப்போ இந்த ஷெட்டு வந்து பார்க்குற ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. இது எத்தனை வருடம் உழைக்குது சார் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல?
ஷீட் மட்டும் அந்த ஷீட் மட்டும் ஃபைவ் இயர்ஸ் அஞ்சு வருட காலம் வந்து அதனுடைய லைஃபு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஷீட் மட்டும் மாற்றிக்குவோம். அதற்கான செலவுக்கான தொகையும் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலிமா வந்து எழுபதாயிரம் ரூபாய், இருபத்தஞ்சு சென்ட்டுக்கு எழுபதாயிரம் ரூபாய் அவங்க கொடுக்குறாங்க.
சார் ரொம்ப நன்றி உங்கள் நேரத்துக்கு. இவ்வளோ நேரம் தெளிவாக அந்த இந்த பசுமை குடிலை பற்றி, வெள்ளரிக்காய் விவசாயம், அதில் வர லாபத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க சார். உங்கள் தொடர்பு என்ன அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவோம். விவசாயிகள் பார்த்தாங்க ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு தெளிவு கேட்டுப்பாங்க.
கண்டிப்பாங்க ஐயா, சந்தோஷம் ஐயா.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.